மாதங்களிலே நான் மார்கழியாக உள்ளேன் என்று கிருஷ்ண பகவான் மகாபாரதத்தில் கூறுவதன் மூலம் மாதங்களிலே சிறந்த மாதம் மார்கழி மாதம் என்பது நம்மால் அறிய முடிகிறது. இந்த மார்கழி மாதம் என்பது ஆன்மீக ரீதியாகவும் சரி, அறிவியல் ரீதியாகவும் சரி, உண்மையிலேயே ஸ்பெஷல் உள்ளது. ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது சூரிய பகவான் குரு பகவான் வீட்டில் இருப்பதால் மிக விசேஷமான நல்ல பலன்களை வாரி வழங்குவார். அதைவிட முக்கியமானதாக தேவர்களுக்கு இரண்டரை நாழியாக பிரம்ம முகூர்த்தம் உள்ளது. அந்த பிரம்ம முகூர்த்த நேரம்தான் இந்த மார்கழி மாதமாகும். நாம் அனைவரும் எவ்வாறு பிரம்ம முகூர்த்தத்தில் இறைவனை வழிபட்டு அனைத்து வரங்களையும் பெறுகிறோமோ அதே போல முப்பத்தி முக்கோடி தேவர்களும் வழிபடும் இந்த நேரத்தில் இறைவனை நாமும் வழிபட்டு அனைத்து வரங்களையும் பெறலாம் என்று முன்னோர்கள் கூறியுள்ளனர். அறிவியல் ரீதியாக பார்த்தாலும் இந்த மார்கழி மாதத்தில்தான் ஆக்சிஜனின் அளவு அதிகமாக இருப்பது ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த காரணத்தினால்தான் அனைவரும் பிரம்ம முகூர்த்தத்தில் மனிதர்களின் உயிர் சக்தியை அதிகப்படுத்துவதற்காக அதிகாலையிலேயே எழுந்து சூரிய உதயத்திற்கு முன் இறை வழிபாட்டினை செய்வதால் நம்முடைய உயிர் சக்தி பெருகும் என்று முன்னோர்கள் கூறியுள்ளனர். மார்கழி மாதத்தில்தான் மகாபாரத போரான குருஷேத்திர போர் நடந்ததாக புராணங்களில் எழுதப்பட்டுள்ளது. இந்த போரின் இறுதியில் உண்மையும் நேர்மையும் வென்றதால் துரியோதனன் தன்னுடைய ராஜ்யத்தை முழுவதுமாக இழந்தார். இந்த காரணத்தினால்தான் சுப காரியங்கள் எதுவும் செய்ய வேண்டாம் என்று முன்னோர்கள் கூறியுள்ளனர். கடவுள் பெருமாளின் அவதாரமாக கிருஷ்ணர் இருந்ததால் தான் பஞ்ச பாண்டவர்கள் போரில் வெற்றி பெற முடிந்தது. தர்மம் வெல்வதற்காக கிருஷ்ண பகவான் எவ்வாறு உதவினாரோ அதே போல தினம் தினம் நாம் அனுபவிக்கும் இந்த வாழ்க்கை போரில் நாம் ஜெயிப்பதற்காக கண்டிப்பாக கிருஷ்ண பகவான் உதவி செய்வார். அதனால் இந்த மார்கழி மாதத்தில் என்னென்ன செய்தால் பகவானின் அருளை பூரணமாக பெற முடியும் என்பதை கிருஷ்ண பகவானே கூறியுள்ளார். அதை நாம் இந்த வீடியோவில் பார்க்க முடியும். உங்களுக்கும் கிருஷ்ணரை பிடிக்கும் என்றால் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்யுங்கள். இந்த மார்கழி மாதம் முழுவதும் முடிந்த நாட்களில் நாம் கோயிலுக்கு செல்வது மிக சிறப்பான விசேஷமான பலன்களை தரும். காலையில் எழுந்து பின்வாசலை திறப்பதற்கு முன் முன்வாசலை திறந்து கஜலட்சுமி மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். சாணம் மஞ்சள் நீரை வாசலில் தெளித்து கோலமிட வேண்டும். கோலமிட்ட பிறகு நடுவில் செம்பருத்தி பூவை வைக்கலாம். காலையில் பூஜைக்கு முன்னர் வாசலில் இரு புறங்களிலும் நெய் விளக்கு அல்லது ஏதேனும் ஒரு விளக்கை ஏற்ற வேண்டும். காலையில் ஏற்றப்படுவது போலவே மாலையிலும் ஏற்றுவது மிக சிறப்பு. திருமண தடையில் இருப்பவர்களும் திருமணம் ஆகாத பெண்களும் விநாயகருக்கு அபிஷேகம் செய்வதன் மூலம் விரைவில் திருமணம் நடக்கும். அதிகாலையில் திருப்பாவை, திருவெம்பாவை அல்லது கந்தசஷ்டி கவசம் ஆகியவற்றை கேட்கலாம் அல்லது பாடலாம். இந்த மார்கழி மாதம் இறை வழிபாட்டிற்கு மட்டுமே முன்னராக கூறப்பட்டுள்ளது. பெரும்பாலும் திருமணம் செய்வது, சுபகாரியங்கள் செய்வது, வீடு குடிபோதல், புதிய தொழிலை ஆரம்பித்தல் என அனைத்து விஷயங்களும் தவிர்க்கப்படுகிறது. வண்டி வாகனங்கள் வாங்குவது, புதிய முயற்சிகளை எடுப்பது அனைத்திற்கும் அடுத்த மாதம் தை மாதத்தில் நீங்கள் செய்து கொள்வது மிக சிறப்பு. இறை வழிபாட்டினை செய்வதன் மூலம் இந்த வருடம் முழுவதும் நீங்கள் நல்ல பலன்களை பெற முடியும். திருமண தடை விலகும், கடன் தீரும். ஓம் நம சிவாய நமக.